ஹலோ வணக்கம். Santhi entertainment channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என் வீடியோஸ்லாம் பார்க்குறீங்களா? இன்றைக்கி தலைப்பு என்னென்னா, அதாவது ஒரு கஷ்டம், தலைவலி கால்வலின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி தலைவலியும் கால்வலியும் தனக்கு வந்தால் தான் தெரியும்னு சொல்லுவாங்கள்ல. அடுத்தவங்க கஷ்டத்தில் சில பேர் அலட்சியமாக பங்கெடுத்துக்காமல் உதறி தூக்கி போட்டு போயிடுவாங்க. அது மாதிரி செய்யக்கூடாதுங்க. எல்லோரும் நம்மளை மாதிரி மனிதர்கள் தான். எல்லாருக்கும் கஷ்டம் நஷ்டம் வரதான் செய்யும். அதை உணர்ந்து அவங்களுக்கு அந்த நேரத்தில் ஆறுதல் தேவைப்படும். அந்த ஆறுதலாக பேசணுங்க. அதுதாங்க எல்லாருக்குமே நல்லது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நேரம் அது எப்போ வரும், எப்படி வரும், யாரால் வரும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. எல்லாமே நல்லது செய்கிறதும் மனிதர்கள் தான், கெடுதல் செய்கிறதும் மனிதர்கள் தான். நல்லா உட்காந்துருப்போம், திடீர்னு ஒரு ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லிட்டு நமக்கு வருவாங்க. அன்றைக்கி நான் அங்கே பார்த்தேன், இன்றைக்கி இங்கே பார்த்தேன், உங்கள் பொண்ணை பார்த்தேன், பேசினேன், அது வந்து வீட்டில் சந்தோஷம் இல்லை, அப்படி சொல்லிச்சு இப்படி சொல்லிச்சு, என்கிட்ட எதுவுமே சொல்லலையே அப்படின்வாங்க. எப்படிங்க அவங்க அம்மாக்காரவங்கள்ட்ட இந்த பிரச்சனையை சொல்ல முடியும், என்கிட்ட தாங்க சொல்லிச்சு. ஏதோ ஒரு குண்டை தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. இந்த அம்மா என்ன பண்ணும், பொண்ணுக்கிட்ட கேட்கவும் முடியாது. அவங்க சொன்னது உண்மையா பொய்யா, பொண்ணை கேட்கலாமா கேட்கக்கூடாதா, பிள்ளையோ பொண்ணையோ பற்றி சொல்லிட்டு போயிடுவாங்க. அதை வந்து திரும்பி நம்ம கேட்கலாமா வேண்டாமா, 1008 குழப்பம். கேட்டால் நம்மக்கிட்டே கோவப்படுவாளோ, சாப்பிடாம போவாளோ, காலேஜ் போக மாட்டாளோ, இல்லை அவங்க சொன்னவங்கள கூட்டு வா கேட்குறேன், என்கிட்ட எப்போ அவங்க பேசுனாங்க, அவங்க பொய் சொன்னாங்களா உண்மை சொன்னாங்களான்னு இந்த அம்மாவுக்கு புரியாது. அந்த அம்மா வந்து தான் பொண்ணு மேலே அந்த மாதிரி நம்பிக்கை இல்லா தீர்மானத்தையும் கொண்டு வர முடியாது. பல குழப்பத்தை உருவாக்கி விட்டு போயிடுவாங்க. அதுதான் எதிர்பாராதது. அதாவது நாம் எதிர்பார்க்காமலே வருவாங்க, பேசுவாங்க, ஏதோ ஒரு ஆப்பு வச்சுட்டு போயிடுவாங்க. இந்த சில மனிதர்கள்லாம் ஆப்பு வைக்கன்னே இருக்காங்க. கிண்டி விட்டு அங்கே என்ன குழப்பம் நடக்குது புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே பக்கத்து காம்ப்ளெக்ஸில் அவங்க எப்படி சந்தோஷமாக இருக்கலாம், அவங்களுக்குள்ள ஒரு சண்டையை ஓட்டி விட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு குழப்பம், புருஷங்கிட்ட பொண்டாட்டியை பற்றி, பொண்டாட்டிக்கிட்ட புருஷனை பற்றி ஏதோ ஒரு குழப்பத்தை உருவாக்கி விட்டுட்டு பக்கத்தில் நின்று அடிச்சுக்கிறாங்களா, சண்டை நிற்கிறாங்களா, செவுத்துல காதை வச்சு கேட்குறது, தெருவில் நின்றுட்டு ஒட்டு கேட்குறது, இப்படி வந்து அந்த வீட்டில் சண்டை நடக்கிறத இவங்க சந்தோஷமாக எதிர்பார்த்துக்கிட்டு அதை சண்டையை வந்து கேட்டு அவங்க ரசிச்சிட்ருப்பாங்க. அந்த மாதிரி சில நற்குணங்கள் உள்ள மனிதர்களும் இருக்காங்க. நாட்டில் நிறைய பேர் இருக்காங்க, நற்குணம் படைத்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்க, தவறு. நமக்கு வர எவ்வளோ நாள் ஆகும், எவ்வளோ நாழி ஆகும், எத்தனை நாள் ஆகும், எப்போ எது இப்போ உள்ள காலகட்டத்துக்கு எப்போ எது எந்த விதத்தில் யார் ரூபத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியாது. வெளியில் போனோமா திரும்பி வீட்டுக்கு வருவோமா தெரியாது. ஏன்னா வெளியில் போகும்போது நமக்கு மயக்கம் வரலாம், ஹார்ட் அட்டாக் வரலாம், ஆக்சிடெண்ட் ஆகலாம், எது வேணால் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. ஏன்னா நம்ம எதில் எல்லாத்தையும் வாங்கலாம், வீடு வாசல் சொத்து சுகம் பணம் பவுனு பாக்கெட்டு எல்லாத்தையும் வாங்கலாம், காசை கொடுத்து எல்லாத்தையும் வாங்கிடலாம். ஆனால் நம்ம உயிரை கேரண்டியாக பத்திரப்படுத்தி நம்ம லாக்கரில் நகையை வச்சு பத்திரப்படுத்துகிற மாதிரி நம்ம உயிருக்கு நம்ம உத்தரவாதம் கிடையாது, கேரண்டி கிடையாது, லாக்கர் கிடையாது, பத்திரப்படுத்தி வைக்க முடியாது. அதனால் எல்லோரும் ஒரு நாள் போய் சேர வேண்டியதான். எல்லோரும் ஒரு நாள் மரணம் நம்மளை தழுவி கொண்டு தாங்க போகும். அதனால் யாருக்கும் யாரும் கெடுதல் நினைக்காதீங்க, ஒரு தரக்குறைவாக பேசாதீங்க, பழி சொல் பேசாதீங்க, எதுவுமே சொல்லக்கூடாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்குன்னு ஒரு குடும்பம், நமக்குன்னு ஒரு ஃபேமிலி, குழந்த குட்டிங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு எல்லாம் இருக்கோங்கும்போது அவங்க வட்டத்துக்குள்ளே அவங்க வாழணும். அடுத்தவங்க குடும்பத்தை நம்ம மூக்கு நுழைக்கக்கூடாது. பிரச்சனைன்னா அதை சால்வ் பண்ண தான் பார்க்கணுமே தவிர அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணணுமோ, அதிகப்படுத்துகிறதோ, இல்லை இன்னும் நிறையா புது ஒரு குழப்பத்தை உருவாக்கி விட்றதோ, இது மாதிரிலாம் நிறையா செய்வாங்க. ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஒரு பஞ்சாயத்து வைக்கிறோம். சரி, இது வந்து ஒரு பொண்டாட்டி புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அது வந்து வாக்குவாதமாக போயிட்டு பெருசாகிடுச்சு. நான் வந்து ரெண்டு பேரும் பேசாமல் கொள்ளாமல் கீரியும் பாம்புமா ஒரே வீட்டில் சாப்பிட்றது சாப்பிடாம இருக்கிறது, கூப்பிட்றது பசங்களை விட்டு கூப்பிட்டு சாப்பிட சொல்கிறது, இப்படிலாம் பிரச்சனையாகவே இருந்துகிட்ருக்கும். சரி, இப்படியே இருந்தால் சரியாக வராது, உங்கள் வீட்டிலேருந்து ஆள் வர சொல்லணும், இல்லை எங்கள் வீட்டிலேருந்து ஆள் வர சொல்லி இதை பஞ்சாயத்து பண்ணால் தான் சரியாக வரும்னு சொல்லிட்டு உறவினரை கூப்பிட்டு பஞ்சாயத்து பண்ணுவாங்க. அவங்க என்னன்னா அப்போதைக்கு உள்ளது என்ன ஏதுன்னு கேட்டு பஞ்சாயத்து சீக்கிரம் முடிப்போம், சுமூகமாக அவங்களுக்குள்ளே என்ன பிரச்சனை வெளியில் எது கொண்டு வரீங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. சில பேர் கேட்பாங்க, இது எவ்வளோ நாளாக அந்த பிரச்சனை நடந்துகிட்ருக்கு, ஒரு வருஷமாக நடந்துகிட்ருக்கா, உங்களுக்குள்ளே வாக்குவாதம் ஒரு வருஷமாக போயிட்டுருக்கா, ஏன் நீங்கள் வெளியிலே சொல்லலை, ஏன் எங்ககிட்ட சொல்லலை, ஆரம்பத்துலேருந்து என்ன நடந்தது, பிரச்சனை ஆரம்பத்துலேருந்து யார் யார் பிரச்சனை பண்ணினது, யார் வந்து தாங்க முடியாத கேள்வி தகாத வார்த்தை யார் பேசுனது, யார் முன்னாடி வாய் கொடுத்தது, யார் வந்து முன்னாடி அதிகாரமாக பேசுனது, இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி இவங்க ஒரு கோணத்தில் ட்ராக்கை கொண்டு போவாங்க. இவங்களுக்கு பதில் சொல்லி தலைவலி எடுத்து போயிடும். ஏன்டா இவங்களை கூப்பிட்டோம், நம்ம பேசாமல் நமக்குள்ளே வச்சு பேசியிருந்துருக்கலாமே, இதை ஏன் நம்ம கூப்பிட்டோன்னு பெரிய தலைவலியாக போயிடும். சோறாக்க முடியாது, சாப்பிட முடியாது, நேரம் போயிட்டே இருக்கும், பிரச்சனை இன்னும் அதிகரிச்சிட்டு போயிடும். எதுக்குங்க, தேவையே இல்லை. பிரச்சனை பட்டோம், இப்போ பேசிகிட்டு இருந்தோம் உடனே கூப்பிடணும். ஏய் அம்மாவை கூப்பிடு, ஏய் அப்பா அவங்க வர சொல்லு, இதுக்கு என்ன தான் முடிவு, நீங்களும் வாங்க, பசங்க ரெண்டு பேரும் வாங்க, உட்காருங்க, இந்த மாதிரி நடந்துகிட்ருக்கு, ஏட்டிக்கு போட்டி பேசுகிறாரு, எந்த கணக்கு கேட்டாலும் ஒழுங்காக சொல்கிறது இல்லை, இப்படி இருந்தால் குடும்பம் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் உட்காந்து உங்கள் பிரச்சனையை நீங்கள் உங்கள் ஃபேமிலிக்குள்ளே தீர்த்துக்கணும். இதை அடுத்தவங்கள்ட்ட கொண்டு போகிறது, மூணாவது வீட்டுக்கு சொல்கிறது, நாலாவது வீட்டுக்கு சொல்கிறது, அவங்க ஒரு கதையை கோணத்தை திருப்பி கொண்டு வந்து விடுறது, இன்னும் குழப்பத்தை அதிகரித்து சாப்பிட முடியாமல் தூங்க முடியாமல் பல இன்னல்களுக்கு ஆளாகி மண்டை குடைச்சல்ல கொண்டாந்து விட்ருவாங்க. தயவு செஞ்சு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு தீர்வு நீங்களே காணுங்கள். உங்களுடைய ஃபேமிலி மேட்ரு உங்களுக்குள்ளே இருக்கணும். உங்கள் பொருளாதாரம் எவ்வளோ, நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, எவ்வளோ ஃபேமிலிக்கு ரன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, படிப்பு செலவுலேருந்து ஃபேமிலிக்கு பார்க்குறதுலேருந்து எவ்வளோ பண்ணுறீங்க, பட்ஜெட் எவ்வளோ போடுறீங்க, எவ்வளோ சம்பளம் வாங்குறீங்க, மீதி எவ்வளோ மீறுது, எதுக்கு என்ன சீட்டு கட்டுறோம், எது என்ன இது பண்ணுறோம், எல்ஐசி கட்டுறோம்னு சொல்லிவிட்டு நீங்கள் தான் அதுக்கு வந்து பொறுப்பேற்றுக்கிட்டு நீங்கள் தான் வந்து அட்டவணை போட்டு செய்ய முடியுமே தவிர இன்னொரு குடும்பத்துலேருந்து வந்து நமக்கு பஞ்சாயத்து பண்ண அவங்க முதல்ல பிரச்சனை இல்லாமல் இருக்காங்களான்னு அதை தெரிஞ்சுக்கணும். அவங்க வீட்டில் 1008 பிரச்சனை இருக்கும், அதெல்லாம் விட்டுட்டு அடுத்தவங்க பிரச்சனைக்கு அதிகாரம் பண்ணிட்டு வருவாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி அடுத்தவங்கள உங்கள் பிரச்சனைக்கு பஞ்சாயத்து பண்ணவோ இல்லை நியாயம் கேட்கவோ இல்லை ஆலோசனை கேட்கவோ தயவு செஞ்சு கூப்பிடவே கூப்பிடாதீங்க. அதாவது சொத்து பிரச்சனைன்னு சொல்லிட்டு கேஸ் கொடுத்துட்டு அண்ணன் தம்பிக்குள்ளே கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அண்ணன் தம்பிக்குள்ளே பிரச்சனை வந்துடும். அந்த ஒரு வரப்பு இது நடுவில் உனக்கு வரும், இது பெரியவனுக்கு போகும், இதை யாருப்பா விட்டு கொடுக்குறீங்கன்னா யாருமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த வரப்பு எனக்கு தான் வேணும், அதெல்லாம் முடியாது எனக்கு தான் வேணும்பாங்க. அது பிரிக்கும் போதே நாமளே இனமாக சொல்லி பிரித்து இது ஒரு அடி தான்ப்பா போனால் போதும் அவனுக்கு போட்டோன்னு நம்மளே பெற்றவங்களே சாந்தமாக சொல்லிட்டோம்னா அது முடிஞ்சு போடும். இதை நம்மளே வந்து நீ தான் வச்சுக்கணும் நான் தான் வச்சுக்கணும்னு ஒரு போட்டி போட்டுக்கிட்டு அது பிரச்சனையாகி அதுக்கு ஒரு கேஸ் போட்டு சொத்தையே கடைசியில் பிள்ளைங்க அனுபவிக்காது, வக்கீலுக்கு வாய்தா வாய்தா இழந்துட்டு அந்த மாதிரி எல்லாம் போகாதீங்க. பிரச்சனையை உருவாக்காதீங்க, பிரச்சனையை அடுத்தவங்கள்ட்ட சொல்லாதீங்க. உங்களுடைய பிரச்சனையை நீங்களே தீர்த்துக்கோங்க. அதனால் தலைவலியும் கால் வலியும் நமக்கு வந்தால் தான் அடுத்தவங்களுக்கு வந்தால் தான் நமக்கு புரியுங்கிற அந்த பழமொழிக்கு ஏற்பெல்லாம் இப்போ யாரும் கிடையாது.
அவங்க தலைவலியை அவங்க பார்த்துப்பாங்க, நம்ம தலைவலியை நம்ம தைலம் தடவிப்போம். அதனால் தலைவலியும் கால் வலியும் நமக்கு உள்ளதை நாமளே பார்த்துக்கணுங்க. அடுத்தவங்க வந்து நம்ம தலைவலியை தீர்க்க மாட்டாங்க, தலைவலியை இன்னும் அதிகரித்து விட்டு போயிடுவாங்க. அதனால் நீங்கள் உங்களுடைய வேலையை நீங்கள் பார்த்துக்கிட்டு உங்கள் பிரச்சனையை நீங்கள் சுமூகமாக தீர்த்துங்க. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.